ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால நற்பதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன் நற்புதமான நாளிலே நமக்கே தெரியாத நம்முடைய பலனை கர்த்தர் வெளியே கொண்டு வர விரும்புகிறார் நமக்கே தெரியாத நம்முடைய தாளந்த நம்முடைய திறமை நம்முடைய திறன் இயேசுவின் நாமத்தினால வெளியே வருவதாக ஹலோ பாருங்களேன் இந்த நாளிலே கூட எஸ்தருக்குள் இருந்த ஒரு பலன் அவளுக்குள் இருந்த கதவை திறக்கிற பலன் அடைக்கப்பட்ட கதவை மூடின கதவை திறக்கிற பலனை கர்த்தர் எஸ்தருக்குள் வைத்து வைத்திருந்தார் முப்பது நாட்கள் அழைக்கப்படவில்லை ராஜா அனுமதி இல்லாமல் உள்ளே கூடாது நுழைந்தால் சாக வேண்டும் என்ற தவறாத சட்டமும் உண்டு யூத குடம் அழிக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் வேறு போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இவளுக்குள்ள இருக்கிற பலன் இப்பொழுது கிரியை செய்கிறது வேலை செய்கிறது எஸ்தர் ராஜாவின் இடத்தில் போக முடியாதபடி கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது எஸ் செய்த காரியம் என்ன எஸ்தர் நான்கு பதினாறிலே எஸ்தர் சிபிக்கிறாள் ஐந்து ரெண்டிலே எஸ்தருக்கு கதவு திறக்கப்படுகிறது எஸ்தருக்குள் மறைந்திருந்த அவளுக்கே தெரியாத பலன் கதவை திறக்கிற பலனை கர்த்தர் வைத்து வைத்திருந்தார் அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு திறந்தது ஜிபித்தால் எத்தனை பேருக்கு இன்னைக்கு மூடி இருக்கிற அடைக்கப்பட்ட ஊழியத்தின் கதவு குடும்பத்தில் சமாதானம் இல்லாத பல சூழ்நிலை உண்டு குடும்பத்தில் பிசினஸின் கதவு திறக்கப்பட வேண்டும் வேலையின் கதவு திறக்கப்பட வேண்டும் ப்ரொமோஷன் என்ற கதவு திறக்கப்பட வேண்டும் குழந்தை பேர் என்ற கதவு திறக்கப்பட வேண்டும் வட்டி இல்லாத வாழ்க்கை கடன் இல்லாத வாழ்க்கை என்ற கதவு திறக்கப்பட வேண்டும் வியாதி இல்லாத வாழ்க்கை என்ற கதவு திறக்கப்பட வேண்டும் ஊழியத்தில் பல கதவு திறக்கப்பட வேண்டும் என்ற விருப்பம் உண்டு ஆசை உண்டு எண்ணம் உண்டு கருத்திருந்த நாள் எண்ணத்தை விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறார் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு சொல்கிறது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவனும் போட்ட மாட்டான் கொஞ்ச பலம்தான் இருக்குது என்னால முடியல ஏலன்னு சொல்லாதபடிக்கு அந்த பெலனை வைத்துக்கொண்டு கொண்டு கத்தருடைய நாமத்தை மறுதலியாமல் ஊழியம் செய்வது வசனத்தை கை கொள்வது கத்தர் கதவை திறக்கிறவர் கதவை திறக்கிற பெலன் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது ஆலா லூயா அப்போ சிலர் பன்னிரெண்டு பத்து பாருங்களேன் பேதைச்சாலைக்குள்ள இருக்கிறான் பொழுது விடிந்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற சட்டம் போட்டாச்சு இந்த சூழ்நிலையிலே இந்த சட்டம் போட்ட சூழ்நிலையிலே மக்கள் அவனுக்காக சிபிக்கிறார்கள் அப்போ பனிரெண்டு ஐந்திலே சபையார் அவனுக்காக ஊக்கத்தோடு ஊக்கமாக ஜபம் பண்ணினார்கள் பனிரெண்டு ஏழில் அப்போ சிலர் வானம் திறக்கப்பட்டது தூதன் கீழே இறங்கி வந்தான் இரும்பு கதவு தானாய் திறக்கப்படுகிறது ஹால லூயா அப்ப கதவு திறக்கப்பட வேண்டுமானால் வானம் திறக்கப்பட வேண்டும் வானம் திறக்கப்பட வேணால் இன்னும் ஜெபிக்க வேண்டும் நாம் ஜெபித்தால் கர்த்தர் கதவை திறப்பார் ஹால லுய்யா ஜெபமே ஜெயம் ஆரம்பம் ஜெபமாக இருந்தால் முடிவு ஜெயமாக இருக்கும் ஹால அப்படி என்றால் ஜெபமே வாழ்க்கையாக மாற வேண்டும் இது அவசரத்துக்கு அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு ஆக்சிடெண்ட்டுக்கு மட்டும் அல்ல ஜெபங்க ஜெபம் பேச்சு மூச்சாக மாற வேண்டும் ஜெபம் பண்ணுவது மட்டும் அல்ல வேதத்தை கேளாதபடி தன் செவி விளக்கனுடைய அருவருப்பு என்று நீதிமொழியில் வாசிக்கிறோமே நீதிமொழி இருபத்தெட்டு ஒன்பது என்ன காரணங்க பே பாதி பேருக்கு பைபிள் படைக்கும் மனசு இருக்காது பைபிள் வசனத்தை கேட்க மனசு இருக்காது சொல்ல மனசு இருக்கு ஆனா ஜெவம் மட்டும் பண்ணுவாங்க வசனத்தை கேட்டு கீழ்ப்படுந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று வசன வசனம் சொல்லுகிறது வேதத்தை கேளாதபடி தன் செவி விளக்கனுடைய ஜெபம் அருவறுப்பு என்று நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானதாய் ஏற்புடையதாய் நல்லதாய் மாற வேண்டுமே தவிர அருவறுப்புள்ளதாய் மாறக்கூடாது அல்வா அப்படி என்றால் நாமும் கூட கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து மனது உருகி நம்முடைய குடும்பத்திற்காய் நம்முடைய பிள்ளைகளோட எதிர்கால வருங்கால வாழ்க்கைக்காய் தேசத்தின் தலைவர்களுக்காய் நம்மை ஆட்சி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கா ஜெயிக்கும் பொழுது கர்த்தர் மனமெறங்கி அற்புத அடையாள அபிஷேக ஆசிர்வாத நன்மைகளை கட்டிடுவாரேயா ஜபம் பண்றது கருத்தருடைய பிள்ளை அல்லவா கர்த்தருடைய ஒழியக்காரன் அல்லவா கர்த்தர் உங்களை முத்திர மோதம் காரணம் என்ன நீ ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக நீ ஜபித்தால் உனக்கான கதவு திறக்கப்படும் தேசத்திற்கான கதவு திறக்கப்படும் நன்மையான கதவு திறக்கப்படும் அடைக்கப்பட்ட மூடப்பட்ட இரும்பு கதவு திறக்கப்படும் ஒரு மூடுவோம் அப்பா ஆண்டவர இதோ இந்த பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைட வாழ்க்கையில அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு நாமத்தினால திறக்கப்படுவதாக வேலையிலே வியாபாரத்திலே தொழிலே ஊழியத்திலே குடும்பத்திலே பலவிதமான கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறதே ஆண்டவர கண்ணீர் உள்ள பாருங்க கண்ணீரின் கணத்தை பாருங்க துக்கம் சந்தோஷமா மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் உயிர் திறந்த வளம் நாமத்தினால் எந்த உனது செய்யும்படியாய் திரு பாதங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜபத்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனு நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கருத்து ஆசை வதிப்பாராக பிரைஸ் அலான்